om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் உன் வீடு தேடி வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்காக யாருமே இல்லைன்ற எண்ணம் உன் மனசுல எப்போதுமே வரக்கூடாது. இந்த murugan நான் உனக்காக இருக்கேன், நிச்சயமாக உனக்கு நல்லது செய்வேன்ற நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இந்த நாளை துவங்கு. நீ எனக்குள்ள இருக்கும்போது நிச்சயமாக உன் மனசுக்குள்ள வந்து நான் குடியேறி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி தருவேன். இப்போது பல கஷ்டங்களையும் பல வழிகளையும் பார்த்த உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு தேவையான சக்தியை தரப்போறேன். முருகா, எனக்குள் நீ இருக்கிறாய் என்பதை நான் உணர்ந்து விட்டேன்னு சொல்லி நீயே எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி தரப்போகிறேன் என் செல்வமே. ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல மொத்தம் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒண்ணு உனக்கு பிடிச்சவங்க, இன்னொன்னு உனக்கு பிடிக்காதவங்க. ஆனா நீ உன் வாழ்க்கையில பெரும்பாலான நேரத்தை உனக்கு பிடிச்சவங்களுக்காக செலவிடாம உனக்கு பிடிக்காதவர்கள் செய்யும் செயலை யோசிச்சு யோசிச்சு தேவையில்லாம உன் மனசை கஷ்டப்படுத்திக்கிற. பிடிக்காதவர்களை பற்றி ஒரு சில நிமிஷம் யோசிக்கலாம், அது உன் மனசுக்கு தைரியத்தையும் வீரத்தையும் கொடுப்பதாக இருக்க வேண்டும். ஆனா பிடிச்சவங்களை பத்தி நல்லா யோசி, அவங்க செஞ்ச நல்ல விஷயங்களை யோசி. ரெண்டு பேருமே வாழ்க்கைக்கு அவசியமானவர்கள் தான். பிடிச்சவங்க நண்பர்களாக இருக்கும்போது நீ நடந்து போறதுக்கு உனக்கு நல்ல வழி பிறக்கும். ஆனா நீ வேகமாக ஓடி முதல் நாளா வந்து ஜெயிச்சு நிக்கிறதுக்கு உனக்கு எதிரிகளும் வேண்டும் தானே. வாழ்க்கையில எதுவுமே நினைச்சது போல நடக்காது. எல்லாத்தையும் போராடி போராடி பெறுவது போல இருக்குதேன்னு நினைச்சு நீ கவலைப்படாத. நீ வேகமாக ஓடி ஜெயிச்சு வாழ்க்கையில முதல் நாளாக முன்னுக்கு வரணுங்கிறது தான் இந்த முருகப்பெருமான் என்னுடைய ஆசை. அப்படி நீ ஜெயிக்கிறதுக்கு உன் கண்ணு முன்னால ஒரு எதிரி வேணும். உன் கூட போட்டி போடுறதுக்கு உன் கண்ணெதிரில் ஒரு எதிரியானவன் இருந்தாதானே அவனை தாண்டி அவனை மீறி நீ ஜெயிச்சு வாழ்க்கையில நல்லா இருக்கணுன்ற எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை உனக்குள்ள உருவாக்கி வாழ்க்கையை வெற்றிகரமாக நீ வாழ்வதற்கான உத்வேகத்தை கொடுத்து நீ முன்னேற்றம் அடைவதற்கு வழிகாட்டதான் உன் அப்பன் murugan சில பேரை உன் கண்ணெதிரிலேயே வச்சிருக்கேன். எல்லாரையும் பார்த்துக்கிட்டு எல்லாரையும் சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தாண்டி வந்துதான் வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டும் என் செல்வமே. அப்பா முருகா, இவ்வளவு கஷ்டமா இருக்கே, இவ்வளவு சோதனைகளை கொடுக்குறியே, எனக்கு கஷ்டமாவே இருக்கேன்னு நினைச்சு கலங்காம நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் இரு. உன் வேலைகளையும் நீ நினைச்ச திட்டமிட்ட விஷயங்களையும் சரியாக சிறப்பாக திறமையா செஞ்சு முடிக்கிறத பத்தி யோசி. உன்னுடைய எதிர்காலம் நிச்சயமாக பொன்னானதாக இருக்கும் என் செல்வமே.
ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் தானே நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அது நடக்குமோ நடக்காதோன்ற குழப்பமும் உன் மனசுல இருக்கு. கவலைப்படாத. இப்போ நான் உனக்கு நல்ல செய்தி சொல்றேன்னா அது நிச்சயமாக உனக்கு கண்டிப்பாக நடக்கும் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. இப்போதைக்கு நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் ஏமாற்றத்தையே தருதே நினைச்சு வாழ்க்கையை வெறுத்து போகாம என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு வாழ்க்கையை அதன் போக்கிலேயே வாழ முயற்சி செய். வாழ்க்கை உன்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வர்றத உன்னால புரிஞ்சுக்க முடியும். சில நேரங்கள்ல நீ முட்டி மோதி திணறுவதை விட வாழ்க்கையை அப்படியே அமைதியாக கடந்து போவதுதான் சரியாக இருக்கும். அப்பா முருகா, நான் வேண்டது எதுவுமே பல சமயங்கள்ல எனக்கு நடக்க மாட்டேங்குது. எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கும் ஒரே குழப்பமா இருக்கு. இனிமே எனக்கு எது நல்லதோ அதை நீயே நடத்தி கொடுன்னு உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைச்சிடு. இந்த நாள் நிச்சயம் உனக்கான நல்ல நாளாக இருக்கும். இன்னைக்கு உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என் பொறுப்புல ஏத்துக்கிறேன் என் செல்வமே. உனக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக உனக்கு நான் தர்றேன். உன் வாழ்க்கை பயணத்தை வாழ்வதற்கு, அதுவும் வெற்றிகரமாக வாழ்வதற்கு தயாராக இரு. இந்த முறை நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நேர்மறை எண்ணத்தோட எப்போதுமே இருக்க பழகு. இப்போதைக்கு உன் மனசுக்கு அன்பு காட்ட ஒருத்தர் தேவை. உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு உன்னிடம் அன்பா அக்கறையா ஆறுதலோடு பேசுறதுக்கு யாருமே இல்லைன்னு தானே நினைக்கிறேன். நீயும் எல்லா கஷ்டங்களையும் தூக்கி ஓரமா வச்சுக்கிட்டு உன் மனசு முழுவதையும் உன் வேலைகளில் ஈடுபடுத்தினாலும் உன் மனசு என்னடா இது வாழ்க்கை, ஆட யாருமே ஆதரவா இல்ல, யாருமே அன்பு கொடுக்கவும் ஆளே இல்லைன்னு நினைச்சு வருத்தப்படுறது எனக்கு புரியுது. உன் மனச உன்னை சுத்தி இருக்கிறவங்க புரிஞ்சுக்கும்படி நான் செய்றேன். உன் வேதனையை மட்டும் என்னிடம் சொல்லிவிட்டு தைரியமாக இரு. எல்லாத்தையுமே உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நான் நிச்சயமாக அனைத்தையுமே சரி செய்வேன் என் செல்வமே. உன் மன பாரமெல்லாம் விலகி உன் கவலைகள் எல்லாம் போய் நீ களிப்பான வாழ்க்கையை அழகாக வாழப் போகிறாய். எல்லாத்துக்குமே நீ அடுத்தவங்களையே எதிர்பார்க்காம அடுத்தவங்களையே தேடாம உன்னுடைய காரியங்கள்ல நீயே முடிவெடுத்து உனக்கான விஷயங்களை நீயே செய்யக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோ. நீ மனசு வச்சினா எல்லாமே உன்னால செய்ய முடியும். நீ அழைக்காமலேயே உனக்காக நான் வந்து உதவி செய்வேன் என் செல்வமே. இன்னைக்கு இந்த மங்களகரமான நல்ல நாளில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது. நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும்படியும், நீ நினைச்சதெல்லாம் நடக்கும்படியும், நீ போற வழிகளெல்லாம் வெற்றி கிடைக்கும்படியும் நான் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த போறேன். நல்லது நடக்கிறதுக்கான நேரம் வரும்னு வாய்ப்புக்காக காத்திருக்காத. நீ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீயே உனக்காக உருவாக்கு என் செல்வமே.
இப்போதைக்கு நான் என்ன திட்டம் வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியாது. ஆனா நீ என் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். அதனால்தான் அனைத்தையுமே நான் மாத்த போறேன். உனக்கு அமைதியும் மன மகிழ்ச்சியும் கிடைக்கும் வகையில் எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி தரப்போகிறேன் என் செல்வமே. பாரம் சுமப்பவனான என்னிடம், இந்த முருகனிடம் உன் மன பாரத்தை இறக்கி வச்சுட்டு நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் காத்துக்கிட்டு உன் மன பாரத்தையும் வலியையும் நான் தாங்கிக் கொண்டு உனக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் மட்டுமே வழங்குவேன். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. இந்த முருகனை நம்பியவர்கள் யாரும் கெட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. பணம் இல்ல, வீடு இல்ல, கார் இல்ல, வசதி இல்லைன்னு சொல்றவங்க எல்லாருக்கும் எல்லா சந்தோஷங்களையும் செல்வத்தையும் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு எனக்கு தெரியும். என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்க கடமைப்பட்டுள்ள உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளியாக இருக்கக்கூடிய நானே நீ ஜெயிக்கிறதுக்கும் வழிகாட்டுவேன். எப்போதுமே மனசுல மன தைரியத்தோட இரு. என்னை பிடித்து கொண்ட நீ, என்னை வணங்குகிற நீ எதுக்குமே பயப்படக்கூடாது. உன் மனசுல மகிழ்ச்சியையும் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுப்பதற்கான வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். உறவுகளுக்குள் நீ பட்ட துயரெல்லாம் நான் அறிவேன் என் செல்வமே. இருந்தாலும் நீ அவங்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சுக்கிட்டு அவர்கள் செய்த தவறுகளை எல்லாம் பொறுத்துக்கிட்டு அனுசரிச்சுக்கிட்டு தர்மம் செய்த உன் வாழ்வில் நிச்சயமா நல்லது நடக்கும். இனிமே நீ எதிர்பார்த்த எல்லா வளங்களையும் நலங்களையும் உனக்காக நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன் நல்ல குணத்துக்கு பரிசாக தான் உன் வாழ்க்கையவே உயர்த்த போறேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய மதிப்பையும் உன் மனசையும் உன் நல்ல குணத்தையும் எல்லாருமே புரிந்து கொள்ளும்படி செய்ய போறேன். உன்னை சுற்றி இருக்கும் எதிரிகளோ செய்வினைகளோ கண் திருஷ்டிகளோ அல்லது உன்னை முடக்குவதற்கான வேலைகளோ அனைத்தையுமே நான் நீக்கப் போகிறேன். இந்த முருகப்பெருமானை நம்பி வணங்குகிற உன் வாழ்வில் எல்லா தொல்லைகளும் பிரச்சனைகளும் நிச்சயமாக நீங்கும். உன் வாழ்க்கை துணைக்காக என்னிடம் வேண்டிய நீ உனக்கு பிடித்தமான உனக்கு விருப்பமான வாழ்க்கை துணையையே அமைத்துக் கொள்ளுவாய். உன்னை புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்தினவங்களும் உன்னை புரிஞ்சுக்காம பேசினவங்களும் சீக்கிரமே உன்னை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. யாருக்கு எதை எப்படி புரிய வைக்கணுமோ அந்த வகையில் நான் புரிய வைப்பேன் என் செல்வமே. நீ தேவையில்லாம எல்லாத்தையும் சரி செய்யறேன்னு சூழலை கஷ்டமாக்கி கொள்ளாதே. சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் நீ எதிர்பார்த்தது போல நான் அமைச்சு தர்றேன். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பை தரப்போகிறேன் என் செல்வமே. நீ தயாராக இரு. உன்னுடைய அறிவையும் திறமையையும் உன் நல்ல மனசையும் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நீ என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு என்னை வழிபடாமல் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நீ என்னை ஒரு அப்பாவாக என்னை கோவிச்சுக்கிற, என் மேல உரிமை எடுத்து என்னை திட்டுற, சபிக்கிற, வருத்தப்படுற. ஆனா இதற்காக நான் உனக்கு செய்ய வேண்டிய நல்லதை செய்யாம இருக்க மாட்டேன். எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள உனக்கு தேவையான சக்தியை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன்.